ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளை காண செய்த நம்முடைய தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன கற்றுத்தருகிறார் என்பதை நாம் கவனிக்கலாம். மத்தேயு அதிகாரம் ஆறு வசனங்கள் ஆறு. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். ஆமேன். இந்த வசனத்துல ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், நாம் ஜெபிக்கும் பொழுது நம் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து நம் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற நம் பிதா நமக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார், பலனளிப்பார் என்று ஆண்டவர் இந்த நாளில் கூட நமக்கு கற்றுத் தருகிறார். பிரியமானவர்களே, நான் அநேக நேரம் நினைத்ததுண்டு, ஏசப்பா என்னுடைய வீட்டுக்குள்ள என்னுடைய பெட்ரூம்குள்ள நான் தனியா இருந்து ஜெபிச்சிட்டு இருக்கேன், இந்த காரியம் உன்னுடைய சமூகத்துக்கு வந்து எட்டுமா என்று சொல்லி அநேக சந்தேக சந்தேகத்தோடு கூட நான் ஜெபித்த நாட்கள் உண்டு. ஆனாலும் இந்த வசனத்தை கொடுத்த ஆண்டவர் என்னை தேற்றினார், என் விசுவாசத்தை பெருக்கினார். நீ உன் அறை வீட்டுக்குள்ளே ஜெபிக்கிற ஜெபங்கள் அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் மகளே என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் ஆவியானவர் என்னோடு இடைப்பட்ட பொழுது எனக்குள்ளே விசுவாசம் பெருகினது. அன்று நாள் முதல் கொண்டு அதிக அதிகமாய் தனி அறைக்குள்ளே ஜெபிக்கிற ஒரு வாஞ்சை எனக்குள்ளே ஏற்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒன்றும் விருதாவாய் போகாது. தேவ சமூகத்தில் நாம் செலவிடுகிற ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு நிறைவான பலனை பெற்று தரும். அது வெறுமையாய் நம்மிடத்திலே போகாது பிரியமானவர்களே. ஆதலால் இந்நாள் வரைக்கும் நாம் தனி ஜெபம் செய்யாமல் இருந்திருந்தால் நாம் ஜெபிக்க முற்படுவோம். வெறும் சபையோடு சேர்ந்து ஜெபிப்பது மாத்திரமல்ல ஜெபம், ஏதோ ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து ஜெபிப்பது மாத்திரமல்ல ஜெபம். ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் ஒரு தனி ஜெபம் இருக்க வேண்டும். தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும், தேவனோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் அந்த நாளில எனக்கு என்ன காரியத்தை வைத்திருக்கிறார் என்பதை தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நாம் வாஞ்சியா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து தேவனை நோக்கி நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் ஆராதனை பாடல்களும் துதிகளும் விண்ணப்பங்களும் நிச்சயமாய் கூட ஒரு நாள் பலனளித்து அது அந்தரங்கத்திலே முடிந்து போகிற காரியமாய் இராதபடிக்கு அநேகர் பார்க்கத்தக்கதாய், அநேகர் நம்மை பார்த்து உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் இவர்களை வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஆச்சரியப்படத்தக்கதாய் நாம் விதைத்த நம் ஜெபங்கள் நமக்கு கனிகளாய் வெளியரங்கமாக்கப்படும். ஆமேன். இந்த நாளிலும் கூட முடிவெடுப்போம். தனி ஜெபம் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த நாளிலே முடிவெடுத்து இனிமேல் ஒவ்வொரு நாளும் நான் தேவனுக்காக நேரத்தை ஒதுக்கி என் நான் பலப்படவும் என்னோட தேவனுக்கான உறவு பலப்படவும் நான் ஜெபிப்பேன் என்று சொல்லி நாம் முடிவெடுப்போம். பிரியமானவர்களே, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தி துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா கற்றுக் கொடுத்த இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
அந்தரங்கத்திலே தகப்பன் நீர் பார்க்கிறீர் அப்பா. நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள், நாங்கள் கண் வடிக்கிற கண்ணீர் துளிகளை நீர் பார்த்து எங்களுக்கு அந்தரங்கத்திலே பலன் கொடுக்காதபடிக்கு, யாருக்கும் தெரியாமல் பலன் கொடுக்காதபடிக்கு அதை வெளியரங்கமா எங்களுக்கு பலனளிக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. அந்நிய கண்கள் அல்ல, உன் சொந்த கண்கள் காணும்படிக்கு நான் உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் என்று சொன்னீரே அப்பா. எங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் அதிசயத்தக்க விதமாய் எங்களை வழிநடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்க போவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.